வட மாநிலத்துக்காரங்க இங்கே வர்றாங்க அப்படின்னா நாம் அவங்கள வரவேற்கிறோம். அதனால தான் அவங்க வர்றாங்க. நாம் வர்றது உண்மையிலே அவங்களுக்கு பிடிக்கல, நமக்கு பிடிக்கல அப்படின்னா அவங்களாம் இங்கே வரமாட்டாங்க. அவங்கள வந்து நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா அவங்க வெள்ளையாக இருக்காங்க. வெள்ளையாக இருக்கிறதுனால தான் வட மாநிலத்துக்காரங்களை நம்ம வரவேற்கிறோம். நமக்கு ஒரு வரவேற்பு தென்னிந்தியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, வெள்ளையாக இருக்கிற நமக்கு தென்னிந்தியாவுக்கு போனால் நமக்கு ஒரு வரவேற்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு அதனால தான் வந்து வட இந்தியர்கள்லாம் தென்னிந்தியாவுக்கு வராங்க. வெள்ளையாக இருக்கிறதுனால நமக்கு தென்னிந்தியாவுக்கு போனால் நம்மளை வியந்து பார்ப்பாங்க, வாயை பொளந்து பார்ப்பாங்க அந்த அப்படின்னு நினச்சிட்டு அதனால என்ன ஆகுன்னா அவனுடைய செயல்கள் எல்லாமே இங்கே வந்து சகித்து கொள்ளப்படுகிறது. வெள்ளையாக இருக்கிறவங்கள இவங்க சகிச்சுக்கிறாங்க. அவங்க என்ன தப்பு பண்ணாலும் சரி இவங்க சகிச்சுக்கிறாங்க. வெள்ளையாக இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு வெள்ளையாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவங்க வெள்ளையாக இருக்கிறவங்க என்ன தப்பு பண்ணாலும் சகித்து கொள்கிற வழக்கம் வந்து நம்ம கருப்பாக இருக்கிறவர்களின் மனப்பான்மையில் இருக்கிறது. அதனால தான் வந்து நம்மை வந்து ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்தியதற்கு காரணம். ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்தியதுக்கு காரணம் வெள்ளையாக இருக்கிறவன் தப்பு பண்ணலாம், வெள்ளையாக இருக்கிறான் அதனால் அவன் தப்பு பண்ணிட்டு போகிறான்ப்பா, பார்க்குறக்கு அழகாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி தான் அந்த இப்போ வந்து பார்ப்பனர்கள் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இங்கே அடிமைப்படுத்தினாங்க. மூட நம்பிக்கைகளை பரப்பி பிழப்பு நடத்தினார்கள், மக்களை வந்து அழித்து அதன் மூலம் இன்பம் கண்டார்கள் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அவன் வெள்ளையாக இருக்கிறான். வெண்மை நிறம் தான் முதலீடாக இருக்கிறது. மக்களை ஏமாற்றுவதற்கு வெண்மை நிறம் தான். வெண்மையாக இருந்தாலே இந்த கருப்பாக இருக்கிறவங்க சகிச்சுக்கிறாங்க. வெண்மையாக ஏன்னா இவனுக்கு வெண்மையாகலையே நம்ம கருப்பாக இருக்கமேங்கிற தாழ்வு மனப்பான்மை. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வெள்ளையாக இருக்கிறவங்க நம்ம பக்கத்துலேயாவது இருக்காங்களே, அது நமக்கு இவனுக்கு ஒரு பெருமை. வெள்ளையாக இருக்கிறவங்ககிட்ட இருந்து ஒரு சான்றிதழை எதிர்பார்க்கிற ஒரு மனப்பான்மை, வெள்ளையாக இருக்கிறவங்ககிட்ட இருந்து ஒரு நற்பெயரை எதிர்பார்க்கிற ஒரு மனப்பான்மை. வட இந்தியாவிலேருந்து வருகிற வட இந்தியர்கள், வெள்ளையாக இருக்கிற இந்த வட இந்தியர்களை வரவேற்று இங்கு குடியமர்த்தி அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்திற்கு வழி செய்து கொடுப்பதன் மூலம் வெள்ளையாக இருக்கிற அந்த வட இந்தியர்களிடமிருந்து ஒரு நற்சான்றிதழை பெறுவ வேண்டும், அவர்களுடைய மனசில் இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய தமிழர்களுடைய அல்லது குறிப்பாக கருப்பாக இருக்கிற தென்னிந்திய மக்களின் ஒரு மனப்பான்மையாக, ஏக்கமாக இருக்கிறது, எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதனால தான் அவங்க இங்கே படையெடுத்து வராங்க. ஒரு வரவேற்பு இருக்குது. நம்மளை போனால், நம்மளை அங்கே போனால் மதிப்பாங்க. தென்னிந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கெல்லாம் போனால் நமக்கு நல்ல மரியாதை இருக்குது, நல்ல வரவேற்பு இருக்குது, நமக்கு நல்ல நமக்கு அங்கே தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வட இந்தியர்கள்லாம் இங்கே புறப்பட்டு வர்றாங்க. வட இந்தியர்கள், ராஜஸ்தான்காரங்க ஏன் இங்கே வராங்க? எல்லாம் நமக்கு ஒரு மரியாதை இருக்குது, பாதுகாப்பு இருக்குது, வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு இங்கே ஒரு பாதுகாப்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் வட இந்தியர்கள் வந்து வெள்ளையாக இருக்கிற வட இந்தியர்கள், ராஜஸ்தான்காரங்க எல்லோரும் ஏன் இங்கே வராங்க அப்படின்னா அதுக்கு அதான் காரணம். வெள்ளையாக இருக்கிறவங்க தப்பு செஞ்சால் சகிச்சுக்கிறாங்க, பொறுத்துக்கிறாங்க. வெள்ளையாக இருக்கிறவங்க நம்மக்கிட்ட வந்து தப்பாது பண்ணுறாங்களே அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை. அதாவது தப்பாது பண்ணிட்டு போட்டுமே, நம்மக்கிட்ட வந்து உரிமையோடு தப்பு பண்ணுறாங்களே, நம்மளை வந்து ஏமாத்துறாங்களே, அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அதுலேயாவது இவங்களுக்கு அந்த அளவுக்கு இந்த வெண்மை நிற மோகத்தினால இந்த மக்கள் வந்து தென்னிந்திய மக்கள் அந்த அளவுக்கு தாழ்வு மனப்பான்மையிலையும் இழிவு மனப்பான்மையிலையும் தனது நிறத்தையே இழிவாக நினைக்கிறது. கருப்பாக பிறந்து தொலைச்சிட்டோமேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வருத்தம். கருப்பாக பிறந்து தொலைச்சிட்டோமே அப்படின்ட்டு அவ்வளோ பெரிய வருத்தம். அப்படி இருக்கும்போது இந்த வெண்மையாக இருக்கிறவங்க இங்கே வட இந்தியர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க, புறப்பட்டு வராங்கன்னா அதில் ஒரு பெருமை. தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு அதில் ஒரு பெருமை. வட இந்தியாக்காரன் வெள்ளையாக இருக்கிறான், அவன் நம்மளை தேடி வராங்களா, இதுவல்லவா பெருமை. இதை விட பெருமை வேறு என்ன இருக்குது? அவங்க நாட்டில் கூட இருக்க முடியல, நம்மளைத்தானே தேடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பெருமை. அப்போ அதில் வேறு பெருமை பாருங்கள், வித்தியாச வினோதமான பெருமையாக இருக்குது. அவங்க மொழியை இவங்க கற்றுக்கிறாங்க பாருங்கள். வட இந்தியர்களை வரவேற்பதும், வட இந்தியர்கள் அந்த வெள்ளையாக இருக்கிறவங்க பேசுகிற மொழி தான் இந்தி மொழி. வெள்ளையாக இருக்கிறவங்க பேசுகின்ற மொழி தான் இந்தி மொழி. அந்த மொழியை கற்றுக்கொள்வதில் இவர்களுக்கு ஒரு ஆனந்தம், ஒரு பெருமை. வட இந்திய ஆங்கிலேயர்கள் பேசுகிற அந்த ஆங்கில மொழியை பேசுவதில் இந்த தென்னிந்திய கருப்பர்களுக்கு ஒரு பெருமை. ஏன் ஆப்பிரிக்காக்காரங்க பேசுகிற ஒரு மொழி ஆங்கிலம் என்பது ஆப்பிரிக்கர்களின் தாய்மொழியாக இருந்தால் அதை பேசுவதில் தென்னிந்தியர்களுக்கு கண்டிப்பாக பெருமை வந்திருக்காது. அதனால் அது கண்டிப்பாக ஆங்கிலேயர்களுடைய தாய்மொழியாக இருப்பதால் தான் ஆங்கில மொழியை இவங்க வந்து வெள்ளையாக இருக்கிறவங்களோட தாய்மொழியாக இருப்பதால் தான், வெண்மை நிறத்தில் இருப்பவர்களுடைய தாய்மொழியாக அந்த ஆங்கிலம் இருப்பதால் தான் அதை வந்து தமிழ்நாட்டுக்காரங்க கருப்பாக இருக்கிறவங்க ரொம்ப ஆர்வமாக கற்றுக்கிறாங்க. அதனால் வெள்ளையாக இருக்கிறவங்க எந்த தப்பு பண்ணாலும் பொறுத்துக்கிறது, வெள்ளையாக இருக்கிறவங்கள வரவேற்கிறது, வெள்ளையாக இருக்கிறவங்க நல்லவங்கன்னு நம்புறது, வெள்ளையாக இருக்கிறவங்க திறமையாக இருக்காங்க, அந்த திறமையை பார்த்து வியந்து அவங்க நம்மளை தேடி வர்றாங்க அப்படிங்கிறதுல இவங்களுக்கு ஒரு பெருமை. அந்த மாதிரி அதனால தான் வந்து நம்ம ஆங்கிலேயர்கள்ட்ட அடிமையாக இருக்கிறதுக்கு வெள்ளை நிறம் தான் காரணம். ஆங்கில மொழிக்கு அடிமையாக இருக்கிறதுக்கும் வெள்ளையர்கள் பேசுகின்ற அந்த மொழி என்பதால் தான், வெள்ளை நிறத்தில் இருக்கிற அந்த ஆங்கிலேயர்கள் பேசுகிற மொழியாக அது இருக்கிறது என்பதுதான் காரணம். இப்படி பார்ப்பனர்களிடம் ஆயிரக்கணக்கான வருஷங்களாக அவர்கள் நம்மளை ஏமாற்றி பிழைப்படுத்தியதற்கும் அவர்களுடைய வெள்ளை நிறம்தான் அவர்களுக்கு முதலீடாக இருந்திருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் தென்னிந்தியாவில் வந்து முஸ்லீம்கள் பாதுகாப்பாக வாழ்கிறார்கள். அதுக்கு காரணம் என்ன? முஸ்லீம்களும் இங்கே ஒரு அந்நியர்களாகத்தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்க வந்து உடனே அவங்க வந்து தங்களை வந்து ஒரு கர்நாடக முஸ்லீம் தன்னை கர்நாடகாரன்னு நினைக்கிறது இல்லை, தன்னை வந்து ஒரு அரேபியக்காரங்கன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. தமிழக முஸ்லீம்கள் வந்து தமிழர்களாக நினைப்பதில்லை. எப்படி ஒரு பார்ப்பனர் என்ன நினைப்பாரோ, தன்னை தமிழராக அடையாளம் கட்டிக்கொள்ள ஒரு பார்ப்பனர் வந்து தயங்குவாரோ, அதை சம்மதிக்க மாட்டார். அதே மாதிரி தான் முஸ்லீம்களும். என்ன முஸ்லீம்களுடைய இது என்னென்னா, அவங்களுக்குள்ளே அவங்க கட்டுப்பாடாக ஒற்றுமையாக இருப்பாங்களே தவிர, ஆனால் அவர்கள் வந்து தங்களை அந்நியர்களாகத்தான் இந்த பூமியில் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்நியர்கள் என்கிற நினைப்போடு தான் மற்ற மக்களை பார்ப்பாங்க, பழகுவாங்க.
அந்த மாதிரி தான் இருப்பான். ஒரு அந்நிய மனப்பான்மையோடு தான் இங்கே அவர்களும் அந்நியர்கள் தான். என்னன்னா ஒரு பார்ப்பனர்களும் அந்நியர்கள் தான். ஏன்னா இந்த மண்ணை ஏற்றுக்கொள்ளாத அத்தனை பேரும் அந்நியர்கள் தான். ஆனால் பார்ப்பனர்களுக்கும் ஒரு இஸ்லாமியர்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, பார்ப்பனர்கள் வந்து மற்றவங்கள எப்படி கெடுக்கணும், அதாவது பிற சாதியினர் அப்படி அவங்கள எப்படி ஒழிக்கணும், ஒழிச்சு கட்டணும், அவங்க முன்னேற்றத்துக்கு எப்படி தடையாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிற ஆட்களாக அவங்க இருக்கிறாங்க. ஆனால் முஸ்லீம்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையாக இருக்காங்க. ஆனால் மற்றவர்களை அந்நியர்களாக நினைச்சிட்டு மற்ற தமிழர்களை எல்லாம் அந்நியர்களாக பார்ப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. மற்றபடி மற்றவங்க முன்னேறாமல் இருக்கணும், போட்டி போடுறதுங்கிற வேறு, மற்றவங்க முன்னேறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எதையும் அவங்க செய்கிறதில்ல, எந்த சூழ்ச்சிகளையும் கையாளுவதில்லை. இன்னொன்று சொல்ல போனால் இஸ்லாமியர்கள் வந்து தென்னிந்தியாவில் ஏன் பாதுகாப்பை உணர்கிறார் என்றால், தென்னிந்திய மக்களின் பெரும்பான்மையானவருடைய நிறம் வந்து கருப்பு. இஸ்லாமியர்கள் வெள்ளையாக இருக்காங்க. வெள்ளையாக இருக்கிறதுனால அவர்களுக்கு இங்கே ஒரு பாதுகாப்பு. எப்படி வெள்ளையாக இருக்கிறவங்கள வந்து இங்கே இருக்கிற தென்னிந்தியர்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை, நம்ம கருப்பாக இருக்கிறோமே, இப்போ வெள்ளையாக இருக்கிறவங்கள வந்து வரவேற்கிறாங்க, அவங்களுக்கு அவங்கள சகித்து கொள்கிறார்கள். வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு ஒரு வரவேற்பு இருக்குது, அவர்களை சகித்து கொள்கிறார்கள், அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்படிங்கிறத விட அவங்கள வரவேற்கிறாங்க, ஏற்றுக்கிறாங்க. அவங்க தப்பு பண்ணால் கூட சகிச்சுக்கிறாங்க, பொறுத்துக்கிறாங்க. அந்த மாதிரியான மனப்பான்மையில் தான் தென்னிந்தியாவில் ஏன் வந்து இந்து முஸ்லீம் கலவரம் பெருசாக வர்றதில்லை அப்படின்னா, தென்னிந்திய முஸ்லீம்கள் பெரும்பாலும் வெள்ளையாக இருக்காங்க. வெள்ளையாக இருக்கிற அதனால் வந்து வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு பொதுவாக அவங்க யாராக இருந்தாலும் வரவேற்பு கொடுப்பாங்க. நம்ம மக்கள் அவங்கள பொறுத்துப்பாங்க, சகிச்சுப்பாங்க. அவங்கள வந்து அவங்ககிட்ட இருந்து நற்சான்றிதழ் பெற வேண்டும் என்கிற எண்ணத்தோடு தான். அதனால் இதெல்லாம் ஒரு பெருமை. வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு நாம் ஒரு பாதுகாப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறது ஒரு பெருமையாக அந்த மாதிரி இருக்குது. அது சரியாக தப்பான்லாம் சொல்ல வரும். ஆனால் மக்களோட மனப்பான்மையிலிருந்து நான் இதை பார்க்கிறேன். வட இந்தியாவில் ஏன் வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இஸ்லாமியர்களுக்கு வட இந்தியாவில் பாதுகாப்பு குறைவு? காரணம் என்னென்னா, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வெள்ளையாக தான் இருக்காங்க. வட இந்தியாவில் பெரும்பாலானவர்கள் வெள்ளையாக தான் இருக்காங்க. அதனால தான் அங்கே வந்து இஸ்லாமியர்களை வந்து அவங்க வந்து எல்லாரையும் போல் ஒருத்தர் தான் நீயும் அப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்கள் தங்களுக்குள்ள ஒற்றுமையாக இருப்பது அவர்கள் கண்களை உறுத்துகிறது. மதத்தின் அடிப்படையில் ஒற்றுமையாக இருப்பது இதெல்லாம் வந்து அவர்களுக்கு அது எரிச்சலை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக பெண்கள் வந்து பர்தா போட்டு முழுவதுமாக மூடிக்கொள்வது இதெல்லாம் அவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது. அப்புறம் ஆண்கள் வந்து இஸ்லாமிய ஆண்கள் தங்களுக்குன்னு தனித்துவ அந்த உடை அடையாளம், சீருடை போல், இஸ்லாமியர்களின் சீருடை போல் அவர்கள் உடை, இதெல்லாம் வந்து எரிச்சலை ஏற்படுத்துகிறது. இது எரிச்சலை ஏற்படுத்தும் தான். ஏன்னா ஒரு பகுதியில் வாழ்கிற மக்கள் இது போன்ற ஆடைகளாலும் பழக்க வழக்கங்களாலும் தங்களை தனிமைப்படுத்தி நீங்கள் வேற நான் வேறன்னு சொல்லும்போது அது நமக்கு எரிச்சலை தான் ஏற்படுத்தும். யாராக இருந்தாலும் எரிச்சலை தான் ஏற்படுத்தும். நாம் எல்லாரும் ஒன்றுன்னு சொல்லணும். அதுதான் அமைதியை ஏற்படுத்துமே தவிர, ஒற்றுமை தான் அமைதியை ஏற்படுத்துமே தவிர, வேற்றுமை என்றைக்குமே வந்து வன்முறைகளை தான் பரப்பும், பாதுகாப்பின்மை தான் ஏற்படுத்தும், பாதுகாப்பின்மையை பிரச்சனையை தான் ஏற்படுத்தும். அதனால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு இஸ்லாமியர்கள் ஒரு காரணமாக, இஸ்லாமிய மதமும் இஸ்லாமியர்களும் காரணமாக இருக்கிறார். அந்த மதம் தான் அது காரணமாக இருக்குது. காரணம் என்னென்னா, அந்த மதம் வந்து இஸ்லாமிய மதம் மட்டும்தான் இங்கே இருக்குது அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இங்கே பல்வேறு குழுக்கள் இருக்கிறார்கள். இந்து மதம் இருக்குது, கிறிஸ்தவ மதம் இருக்குது. இப்படி இருக்கும்போது இஸ்லாமியர்கள் மட்டும் வந்து தங்களுடைய மத அடையாளங்களை ரொம்ப தீவிரமாக கடைபிடித்து தங்களை பிறரிடமிருந்து தனிமைப்படுத்தும் பொழுது அது வந்து இங்கே வேற்றுமையை வந்து வலியுறுத்துகிற ஒரு நடைமுறையாக இருக்கும் பொழுது அது அமைதிக்கு எதிரான ஒரு மனப்பான்மையை உருவாக்குகிறது. வேற்றுமையை ரொம்ப தூக்கி பிடிக்கும்போது நீங்கள் வேற நான் வேறன்னு சொல்லும்போது அது வந்து பிறருக்கு எரிச்சலையும் வந்து, ஏன்னா வந்து அவங்க வெறும் உடையில் மட்டும் காட்டுறதில்ல, அவங்களுக்குள்ள ஒரு மொழியில் பேசிக்கிறாங்க, உருது மொழியில் பேசிக்கொள்கிறார்கள். அவங்களுடைய உணவு பழக்கம், வழிபாடு முறை, உடை அலங்காரம் இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் வேற நான் வேறங்கிறத அவங்க வந்து ரொம்ப உயர்த்தி சொல்லும்போது அந்த உணர்வு தான் இங்கே வன்முறைக்கு, அவர்களின் பாதுகாப்பின்மைக்கும் காரணமாக இருக்கிறது. அதனால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு இஸ்லாமியர்களே பெருமளவு பொறுப்பானவர்களாக இருக்கிறார். அதனால் எல்லாம் நீ எந்த மதமாக இருந்தாலும் சரி, உன்னுடைய உடையிலையும் அதை ஏன் வெளிப்படுத்துகிற? ஒரு கிறிஸ்தவரை பார்த்தால் கேட்டால் தான் தெரியும், நீங்கள் கிறிஸ்டினா இந்துவான்னு கேட்டால் தான் நான் இல்லை நான் கிறிஸ்டின். ஏன்னா அவர் ஒன்றும் கிறிஸ்தவர் என்பதற்கு எந்த அடையாளமும் கிடையாது. ஒரு இந்துவாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு எந்த அடையாளமுமே கிடையாது. அதாவது நெத்தியில் திருநீர் வைக்கிறது வைக்காமல் இருக்கிறது உன்னுடைய விருப்பம். அந்த மாதிரி தான் வந்து ஒருத்தர் பேரை கேட்டால் தான் நீங்கள் இந்துவா அல்லது நீங்கள் இந்துவா கிறிஸ்டினான்னு கேட்டால் தான் இந்துவையும் கிறிஸ்டினையும் அடையாளம் காண முடியும். ஆனால் இஸ்லாமியர்கள் பார்த்த உடனே இவங்க இஸ்லாமியர்கள்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். அந்த வேறுபடுத்துகிற உணர்வு, நீங்கள் வேற நான் வேற நாங்கள் வேற அப்படின்னு வேறுபடுத்துகிற உணர்வு தான் இஸ்லாமியர்களை பார்த்தாலே அவர்களுக்கு வெறுப்பை வந்து சிலருக்கு ஏற்படுத்துகிறது. அதுவே அவர்களுக்கு பாதுகாப்பின்மையை ஏற்படுத்துகிறது. அதனால் அவங்க என்ன ஒரு ஆபத்து வந்தாலும் சரி, அவங்க மதத்தை நாங்கள் விட்டு கொடுக்காத வரைக்கும் அவங்களுக்கு வந்து இங்கே வந்து அதற்கு எதிரான ஒரு அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பின்மை இங்கே தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். எல்லோரும் போல நாம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு பணிவு. அதுக்கு பேர் பணிவு. எல்லாரையும் போல் நாம் இருக்கணும், எல்லாரையும் வேற்றுமைகளை இங்கே உருவாக்கக்கூடாது. நீ வேற நான் வேறேன்னு சொல்லணும், நாம் எல்லாம் ஒன்றுன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லணும். அந்த மாதிரி அப்படி இருந்துட்டாலே இஸ்லாமியர்களுக்கு எந்த ஆபத்துமே பாதுகாப்பு என்பது இயல்பாகவே கிடைத்துவிடும்.